எலிக்காய்ச்சல் நோயால் பாதிக்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்ற இளைஞர் ஒருவர் சனிக்கிழமை இரவு உயிரிழந்ததை அடுத்து வடக்கு மாகாணத்தில் எலிக்காய்ச்சல் நோயால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாக உயர்வடைந்துள்ளது. வடமராட்சி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது இளைஞரே இவ்வாறு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஐந்து நாட்கள் எலிக்காய்ச்சல் நோய் அறிகுறிகளுடன் சிகிச்சை பெற்று பின்னர் நோயின் தீவிர நிலை காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையிலேயே உயிரிழந்ததாக வைத்தியசாலை வட்டாரங்கள் கூறுகின்றன. இதனையடுத்து வடக்கின் எலிக்காய்ச்சல் நோயால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாக அதிகரித்துள்ளதுடன் இதுவரையில் எழுபத்தாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கான மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவினால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவலர்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராம் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடினர். இச்சந்திப்பானது புதுடெல்லியில் நேற்றைய தினம் இரவு நடைபெற்றது. இதன்போது இரு நாடுகளுக்கிடையிலான பொருளாதார ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்ளல், இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்திக் கொள்வது, இந்தியா சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அதிகளவில் அழைத்து வருவது தொடர்பிலும் இலங்கையின் விவசாய நவீனமயமாக்கல், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இச்சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையிலான பொருளாதார ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்வது, இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்திக் கொள்வது, இந்தியா சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அதிகளவில் அழைத்து வருவது தொடர்பிலும் இலங்கையின் விவசாய நவீனமயமாக்கல், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் மீன்பிடித்துறை, தேசிய ஒற்றுமை மேம்பாடு உள்ளிட்ட இரு நாடுகளுக்கும் இடையேயான விடயங்கள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இக்கலந்துரையாடலில் இலங்கை வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் பங்கு பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கனேடிய வெளிவிவகார அமைச்சின் அழைப்பின் பேரில் இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கனடாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் போது கனடாவின் வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எப்பை சந்தித்து அவருடன் உரையாடவுள்ளார். கனடாவின் ஒட்டோவில் உள்ள வெளிவிவகார அமைச்சின் அலுவலகத்தில் நடைபெறும் இச்சந்திப்பில் பொறுப்பு கூறல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் சமகால அரசியல் சூழல்கள், தமிழ் மக்களின் நெருக்கடிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாகவும் பேசப்படவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவிற்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பு இன்று திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. ஜனாதிபதியை உத்தியோகபூர்வமாக வரவேற்கும் நிகழ்வு இன்றைய தினம் இந்திய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லமான ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான ஹைதராபாத் இல்லத்தில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி மற்றும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை குறித்து கவனம் செலுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பன்முக மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்வரும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அடுத்த இரண்டு நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் மேற்கு கரையோர பகுதிகளில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்படுகின்றது. மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் கூறப்படுகின்றது. பண்டிகை காலத்திற்காக முட்டையொன்றை சில்லறை விலையில் முப்பது முதல் முப்பத்தைந்து ரூபாவிற்கு விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிவிக்கையில், இன்று முதல் அனைத்து சில்லறை கடைகளிலும் முட்டையை முப்பத்தைந்து ரூபாய்க்கு குறைவாக விற்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. ஐம்பது கிராம் முட்டையை முப்பது ரூபாய் முதல் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், ஐம்பத்தைந்து கிராமுக்கு மேலுள்ள முட்டைகள் முப்பத்தி மூன்று தொடக்கம் முப்பத்தைந்து ஆகிய விலைகளில் வாங்கலாம் எனவும் அதற்கு அதிகமாக விற்கும் போது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. நாட்டின் வளர்ச்சிக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் தொடர்ந்தும் வழங்கப்படும் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிற்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் என்ட்ரூ பிரான்சுக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டில் நிலையான சமாதானத்தை மேம்படுத்துவதற்காக புதிய அரசாங்கத்தின் முயற்சிக்கு ஐக்கிய நாடுகள் சபை பூரண ஒத்துழைப்பை வழங்கும் எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத குற்றச்சாட்டில் கடந்த பத்தொன்பதாம் திகதி அகமதாபாத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கை முஸ்லிம்களின் வழக்கில் கவனம் செலுத்துமாறு அகில இலங்கை முஸ்லிம் லீக் இளைஞர் முன்னணி இந்திய முஸ்லிம் லீக்கின் எம்பி கே நவாஸ் கனியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட நால்வரும் I S I S உடன் தொடர்புடையவர்கள் என்றும் பாகிஸ்தான் கையாளுநரால் ஒருங்கிணைக்கப்பட்டவர்கள் என்றும் இந்திய ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியமை குறிப்பிடத்தக்கது.